மற்றும் அனைத்து தேர்வுகளையும் தமிழில் எழுதிடும் வாய்ப்பையை, உரிமையை பெற்றுத் தந்தவர் தான் அண்ணன் திருமா. நீட் தேர்வை நீக்க வேண்டும் என்றும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைத்து மாணவர்களுக்கும் கல்வியை இலவசமாக வழங்க அண்ணன் திருமா. தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பில் தமிழ் மாணவர்களுக்கே முன்னுரிமை வர வேண்டும் என்று போராடி வருபவர் தான் திருமா அவர்கள். தஞ்சை டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் திருமாதான் டெல்லியில் வீதியில் கிடந்து போராடிய விவசாயிகளுக்கு அளித்தார். மனித உரிமை எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் எளிய மக்களின் விடுதலைக்காக களத்தில் நின்று போராடி வரும் கண்ணிய தலைவர் தான் திருமா அவர்கள். கார்ப்பரேட் முதலாளியிடம் இந்தியாவை கூறு போட்டு விற்று வரும் பாசிச பாஜக ஆட்சியை அப்புறப்படுத்தவும், அரசியல் சட்டத்தை, சமூக நீதியை தொடர்ந்து காத்திடவும் இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம். இந்தியா கூட்டணியில் போட்டியிடுகின்ற நம்பிக்கை நாயகன் திருமாவுக்கு, மக்களுக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட மனிதநேயர் திருமாவுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை பானை
லோனு கேட்கலாம்.
அமைச்சர்
அண்ணா, வணக்கம். குட்ண்ணே, எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க.
ஆகியோரின் எழுத்துக்குரலில் வெளியாகும் இந்த 40 நமதே இசைப்பேழை பானையின் வெற்றிக்கு பலம் பெறும். தேர்தலில் வெற்றியை பரிசாக தரும். நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், சிறுத்தைகளின் சின்னம் பானை சின்னம், தளபதி ஸ்டாலின் ஆதரிக்கும் சின்னம் பானை சின்னம்.